கிறிஸ்தை போய் தேடிக்கொண்டு அவர்கள் வருகிறாங்க ஆமா இந்த பத்து வயசில் எட்டு வயசுக்கு பத்து வயசு கீழே தொலைஞ்சி போன பசங்களாம் பதினஞ்சு வயசு வரைக்கும் அங்கெங்கே வேலை செஞ்சு ஹோட்டலில் கிட்டலாம் வேலை செய்யும் அந்த காலத்தில் அப்புறம் பணம்லாம் தேடிட்டோடனே ஊரை பார்த்து போயிடுவோங்க சிலத்து சில பேர் எல்லாம் படிச்சு கிடிச்சி வளர்ந்து வந்தோன்னா மறுபடியும் ஊருக்கு நாட்டை விட்டு வந்தவங்களாம் திருப்பி போய் சேர்ந்துருக்கேன் நான் பார்த்துருக்கேன் என் ஜனம் என் இனம்ட்டு போயிடுவோம் இது அப்படியே இல்லை வந்தது வந்தது தான் யோசேப்பின் வாழ்க்கையில் ஆழமாய் காணப்படுகிற பிரதிஷ்டை சொல்லுகிறேன் வந்தது வந்தது தான் ஆனால் அந்த ஜனங்க வருகிறாங்க அந்த ஜனங்க வந்து பார்க்குறாங்க அந்த ஜனங்களுக்கும் ஒரு தேவைன்றதுனால தான் அவங்க வராங்க யோசிப்பை தேடிலாம் வரல அப்போவே அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க யோசிப்பை இறந்துட்டாங்க அது மாயம்தான் அது வஞ்சகம் தான் துரோகம்தான் இல்லைன்னு சொல்லு இப்போ அதெல்லாம் நினைக்கிறது இல்லை நல்ல சரியான தேவ சமூகம் உடைய மனுஷன் உங்களுக்கு முன்னாட்டில் உங்கள் குடும்பத்தார் செய்த நன்மைகள் தீமைகள்லாம் நினைக்க கூடாது நன்மைகள்லாம் நினைக்கலாமே தவிர தீமைகள் நினைக்கக்கூடாது என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்க என்ன அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படி தான் பண்ணுவாங்க அதுக்கு தான் உன் மேலே இருக்கிற அபிஷேகம் பிரித்து எடுக்கணும் ஏதாவது ஒன்று பண்ணால் ஏதாவது ஒன்று இருந்தால் தானே நீங்கள் பிரிஞ்சு வருவீங்க அப்படி இருந்தும் சில பேர் பிரிஞ்சு வரமாட்டாங்க இது தேவனுக்கு என்று பிரித்து எடுக்கப்படுகிற வாழ்க்கையை சொல்லுகிறேன் இணைக்கப்பட வேண்டியது முதல்ல மன ரீதியில் சொல்கிறேன் சரி ரீதியில் இல்லை போத்திபர் வீட்டில் அவன் இருந்து ஜீவியம் பண்ணுவான் போத்திபுருடைய பெண்மணி பொல்லாத பெண்மணி வேசித்தான முகாந்தரத்தில் இருக்கிறாள் அவன் முழு மனசும் போத்திபார் பணம் சம்பந்தப்பட்ட காரியத்தில் கண்ணு கருத்துமாக இருக்கிறவன் குறிப்பாக பெருக்குதலின் மீது கண்ணு வைக்கிறவன் எல்லாம் அவனுக்கு எல்லாமே வளர்ச்சி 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 பெருக்குதல் விரிவாக்குதல் இப்படி இருக்குது அரசு அதிகாரி மிகப்பெரிய உச்சகட்டத்தில் இருக்கிறான் சுத்தமாக இங்கே கர்த்தத்துவமே காணப்படலை அப்படிதான் நிறைய பேர் நினைப்பாங்க நீங்கள் தான் ஏன் கர்த்தத்துவமே உங்களில் தான் கர்த்தர் மக்கம் பண்ணணும் நீங்கள் போய் தான் விளக்கேற்றணும் நீங்கள் போய் தான் இருள் வெளிச்சம் ஆகணும் நீங்கள் இன்னும் வெளிச்சத்தை தேடினு ஓடக்கூடாது அது புரிந்து கொள்ளணும் இது தேவ சமூகம் இருக்கிற ஜனங்கள் புரிந்து கொள்வாங்க தேவ சமூகம் இல்லாத ஜனங்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க தேவன் கொடுக்குற ஜனங்களை ஏற்றுக்கொள்ளணும் முதல்ல போத்தி வீட்டை ஏற்றுக்கொள்ளணும் சரி இங்கே தான் நம்ம கையை கை மாற்றி விட்டுட்டாங்க இந்த வீட்டில் தான் நம்ம அடிமையாக இருக்கிறோம் இந்த வீட்டில் அடிமையாக இருக்கும் எப்போ போகணும்னு நினைக்கல எந்த இடத்தில் கர்த்தர் எந்த தடத்தில் வைத்திருக்கிறாரோ அந்த பூர்ணமாய் தேவத்திட்டம் நிறைவேற வரை அங்கே இருக்க கற்றுக்கொள்ளணும் அப்போ சுயன் தலை தூக்கி கொண்டே இருக்கும் தான் அநேகர் பார்த்திங்கனாக்கா ஊழிய நிர்வாகத்தில் நிறுவனத்தில் போய் வேலை செய்கிறவங்க டக்கு டக்குன்னு விட்டு வந்துடுவோம் அப்புறம் எங்கே அவங்க ஊழிய மன்னன்னு சொன்னானோ அந்த இடத்த பற்றி அதிகமான புகார் சொல்லுவோம் எனக்கு தெரியாதா எல்லாமே தெரிஞ்ச மாதிரி சொல்லுவோம் அந்த ஊழியமே வேறு மாதிரின்னு சொல்லுவான் ஏன் அவனுக்கு சுயம் தலை தூக்குது ஆனால் அங்கே தொடர்ந்து செயல்பட முடியல தேவை நியமித்த காலத்துக்கு முன்னே வந்துருவாங்க அதை முற்றிலும் அந்த சக்கரம் முடிகிற வரைக்கும் இருக்க மாட்டாங்க தேவன் வைத்த கால வேலை சொல்கிறேன்